ஒரு நாயை ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் நம்ம வாழும் தெய்வம் ஐயா காமராஜர் ஐயா மேலேயே கை வச்சு பேசியிருக்கிறான். தமிழக மக்கள் எல்லாத்தையுமே கேட்டுட்டு எப்போ போல அமைதியாக இருக்கும். யார் இவன்? ஊடகத்துறையில் ஜேர்னலிசம், பத்திரிகை துறைங்கிறது அவ்வளோ அருமையான துறை. அந்த துறையில் இவ்வளோ கேவலமான ஒரு பத்திரிகையாளங்கிற பேர்ல ஒரு மாமா பையன் திமுக கொடுக்குற அஞ்சு பத்துன்னு சொல்லி இந்த லட்சக்கணக்கான பணத்துக்கு ஆசைப்பட்டு நல்ல நல்ல மனிதர்களை எல்லாம் அவ்வளோ அசிங்கப்படுத்துறான். இன்னைக்கு வந்து அவன் காமராஜர் ஐயா மேலேயே கை வச்சு கடைசியில் அவன் பேசுறதை நீங்க கேட்கணும்.
இருந்தாலும் காமராஜர் கல்லுக்கு தடை போறாரு. சாராயத்தை ஒழிச்சு விட்டிருந்தாருன்னா கல்லால அது விற்பனை ஆகியிருந்தா குடும்பம் வளர்ந்துருக்கும், பொருளாதாரம் முன்னேறி இருக்கும். ஆனா காமராஜர் அப்படி நினைக்கல. இனிமே யாராவது கல்லுக்கு தடை போட்டவன் அயோக்கியன்னு சொன்னான்னா அசிங்க அசிங்கமா திட்டினீங்கன்னா அது யாரை சேரும் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
கல்லுக்கு அனுமதி கொடுங்கன்னு போராடுறீங்களே, கல்லை வந்து நிறுத்தினவரே உங்க காமராஜர் தானே, அவர் தான் உங்க சமுதாயத்தை கெடுத்தவரே. எனக்கு ஒண்ணுமே புரியல. காமராஜர் வந்து அப்போ வந்து டாஸ்மாக திறந்தாரு, சாராயம் குடிக்க வச்சாரு, கள்ள சாராயம் திறந்தாரு. ஒவ்வொரு ஸ்கூல் வாசல்லையும் ஒரு இண்டு இடுக்குல போதைப் பொருட்களை வச்சு வித்துன்னு அப்படியா வித்தாரு? இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் வித்துட்டு கல்லு குடிக்க வேண்டாம், டாஸ்மாக் வருமானம் வாங்கன்னு வாங்கி தின்னார உன்ன மாதிரி. யோ, அவர் கல்லுக்கு தடை பண்ணாருன்னா அவர் குடிக்கவே குடிக்காதீங்க, கல் குடிக்காதீங்க, சாராயம் குடிக்காதீங்க, வெளிநாட்டு மதுபானம் மொத்தத்துல என் தமிழகத்து மக்களுக்கு குடிக்க வேண்டாம். வீட்டுக்கு ஒரு ஆம்பளை சம்பாதிக்கிற பணம் முழுசா அந்த பெண்ணுக்கு போய் சேரணும், அந்த தாய்க்கு போய் சேரணும். காமராஜர் வந்து அவருடைய ஆட்சி காலத்துல அந்த காலத்துல இருந்த மக்கள் தொகையில பன்னெண்டாயிரம் புது ஸ்கூல்ல வந்து அவர் திறந்து வச்சாரு. முட்டாப்பையில நீங்க பனிரெண்டாயிரம் கோடிக்கு வந்து இன்னைக்கு சாராய விற்பனையை அதிகரிச்சிருக்கீங்க. எல்லா ஏழை குழந்தைகளும் வறுமையில் இருக்கிறவங்க, சாதியினால தாழ்த்தப்பட்டவங்கன்னு சொல்றவங்க எல்லா ஸ்கூலுக்கு போங்கம்மா. சாதியினால உங்களை இழிவுபடுத்துறாங்க. இன்னைக்கு உங்களுடைய அமைச்சர் சொல்றாருல, உங்களுடைய திமுக அமைச்சர் ஒரு பெண்ணை பார்த்து நீ எஸ்சி தானே, நீ எஸ்சி தானேங்கிறாரு. இந்த மாதிரி உங்களை மாதிரி மக்கள்லாம் நக்கலும் நையாண்டியும் பண்ணக்கூடாதுன்னு ஸ்கூலுக்கு போங்கம்மா. எல்லா சமுதாய குழந்தைகளுக்கும் பள்ளி கல்வியை இலவசமாக்கினார். நான் இலவசமா யூனிஃபார்ம் தரேன், இலவசமா உனக்கு உணவு, மதிய உணவு, அதுவும் சத்தான உணவு தரேன், எப்படியாவது நீ ஸ்கூலுக்கு வந்து படிக்கணும்னு சொல்லி ஏழு சதவீதம் கல்வியில் இருந்த தமிழகத்தை முப்பத்தெட்டு சதவீதத்துக்கு உயர்த்தினவர் காமராஜர் ஐயா. ஆனா நீங்க டாஸ்மாக்ல வந்து பல மடங்கு நீங்க வந்து வருமானத்தை டாஸ்மாக் மக்களை குடிக்க வைத்து குடிக்க வைத்து நாசமா போக வைக்கிறீங்க. படிக்க வைத்து ஒரு மனிதனை முன்னேற்றின காமராஜர் ஐயா எங்க எல்லா பையிலையும் குடிக்க வச்சு வீட்டுக்கு வீட்டு குடிகாரங்க பிள்ளைங்க பெண்கள்லாம் சீரழிகிறாங்க.
தமிழக பொறுத்தவரை ஊழல் என்ற ஒன்று காமராஜர் ஆட்சியில் இருந்து தான் ஆரம்பித்தது.
அவரை அலிகேட் பண்ணி பேசாதீங்க, ஏன்னா எல்லாரும் கொந்தளிச்சிருவாங்க மேல.
நான் அதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டேன்.
நீ எல்லாம் ஒரு மனுஷன், உனக்கெல்லாம் ஒரு கோட்டு சூட்டு கொடுத்துருக்குது. ஆயிரம் வருடனால என்னுடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு தண்ணி பஞ்சமே வரக்கூடாதுன்னு நினைச்சாரு. அந்த காலத்துல ஒன்பது கம்பீரமான அணைகளை வந்து திறந்து வச்சாரு. Mettur dam, Bhavanisagar dam, Sathanur dam, Amaravathi, Aliyar dam, Parambikulam dam, இத்தனை அருமையான அணைகளை வந்து கட்டி வச்சு இன்னைக்கும் அந்த டேம் ஒவ்வொன்றுமே கம்பீரமாக ஒரு பர்சன் உடையாம அட்டகாசமாக காட்சியளிக்குது. நீங்க நேத்து போடுற ரோடு வந்து இன்னைக்கு வந்து பிச்சுக்குது பாரு. நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து ரோடு போட்டு சென்னையே தண்ணிக்குள்ள தத்தளிக்குது. நீங்க சொகுசா இருக்கீங்க.
ஆனா உங்களுடைய ஆட்சி காலத்துல ஒத்த டேம், ஒரு டேம் இந்த தமிழ்நாட்டுல திறந்திருக்கீங்க. ஒரு ஊர்ல ஆறுங்கிறது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். அந்த ஆறு வந்து தண்ணி ஓட முடியாத மாதிரி அத்தனை மணலை அள்ளி கொள்ளையடிச்சிட்டு உங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி சொல்றாரு, ஏய் நம்ம ஆட்சி வந்துருச்சு, எல்லா ஆறுலயும் போய் மணல் எடுங்க, எவன் வந்து வந்து நம்மளை தடுக்கிறான்னு பார்க்கலான்னு. இவ்வளவு கேவலமான பிறவி நீ. காமராஜர் ஐயா பத்தி பேசுற அளவுக்கு அவ்வளவு பெரிய தைரியம் வந்துருச்சு உனக்கு. இல்ல வாயு உயிர்ல எரியுது உண்மையாலுமே. நீங்க யார் யாரையோ டேமேஜ் பண்ணீங்க. நம்மளுடைய பிரதமர் மோடி ஐயா இந்தியாவை வந்து உலகத்துல எங்கேயோ கொண்டு போயிட்டு அத்தனை நாட்டு பிரதம மக்களும் கொண்டாடுறாங்க. அவரை நீங்க டேமேஜ் பண்ணி டேமேஜ் பண்ணி ஒரு வழி பண்ணிட்டீங்க. இன்னைக்கு உனக்கு காமராஜர் இல்ல, உனக்கு வந்து என்ன சொன்னாலும் ஏறாது. இன்னொரு விஷயம் சொல்றேன், பனிரெண்டாயிரம் புதிய பள்ளிக்கூடங்களை திறந்து பெரிய ஆளாகுங்கன்னு சொல்லி பள்ளிக்கூடங்கள் கட்டி கொடுத்தவர் காமராஜர் ஐயா. ஆனா உங்களுடைய ஆட்சி காலத்துல ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட அரசு பள்ளிகளை மாணவர் சேர்க்கையே நடைபெறல சாமி. ஆனா அந்த அரசு பள்ளி மாணவர்களும் சரி எல்லாவர்களும் வந்து இப்போ தண்ணி அடிக்க பழகிருக்கான், சிகரெட் குடிக்க பழகிருக்கிறான், போதைப் பொருளை வந்து யூஸ் பண்ண பழகிருக்கிறான். ஒரு பத்திரிகையாளர் வேண்டாம், ஒரு ஆணுங்கிறவன் கொஞ்சமாவது முதுகெலும்போட உண்மை தகவல்களை சொல்லணும். காமராஜர் வந்து கல்லை வந்து தடை பண்ணிட்டாரு, நீங்க எங்களை மட்டும் கல்லு கொடுங்க கல்லு கொடுங்கன்னு கேக்குறீங்க, காமராஜர் கல்லை தடை பண்ணிட்டாரு. யோ, காமராஜர் டோட்டலா எதையுமே குடிக்க வேண்டாம், கல்லையும் குடிக்காத, சாராயத்தை குடிக்காத, மதுபானம் கஞ்சா போதை குடிக்க வேண்டாம்னு சொல்லி படிங்கயான்னு சொன்னவரா. உங்களை நாங்க இன்னைக்கு கல்லுக்கு அனுமதி கொடுன்னு சொல்றது, நீங்க இத்தனை சாராயத்தை குடிக்க வைக்கிறீங்க, மக்களுக்கு வந்து கள்ளச்சாராயத்தை குடிக்க வைக்கிறீங்க. ஒவ்வொரு தொழிலாளியும் மூட்டை தூக்கினவன் எல்லாமே வந்து கடைசியில வந்து நாள் முழுக்க வழி இருக்கும்போது அவன் சாராயத்தை குடிச்சு குடிச்சு குடல் வந்து செத்து அவன் குடும்பத்துல பிரச்சனை பண்ற இத்தனை சாராய விற்பனையை பண்றவங்க அந்த கேடுகட்ட மதுபானத்துக்கு பதிலா நம்மளுடைய மக்களுக்கு கல்லை குடிக்க வச்சா அட்லீஸ்ட் வந்து ஒரு வயித்துல கொஞ்சம் குளு குளுன்னு போகும். மூட்டை தூக்கிற என்னுடைய சகோதரன் அவன் அவ்வளோ உடம்பு வலியில இருக்கும்போது சரி நீ வந்து அவன் ஏதாவது மதுபானம் குடிக்க வைக்கிறான், சாராயத்துக்கு பதிலா கல்லை குடிக்க வை. ஏன்னா இங்க கோவாக்கு போங்க இயற்கை மதுபானம் இருக்கு, இங்க இருக்கிற பாண்டிச்சேரி போங்க இயற்கை மதுபானம். அவன் ஒரு ஒரு பேர் வச்சுக்கிறான். கொரியால போனீங்கன்னா சோஜோன் பேர் வைக்கிறான், இங்க வந்தா ஃபெனின் பேர் வைக்கிறான். மொத்தத்துல அதிகமாக உழைக்கக்கூடிய என்னுடைய தொழிலாளி அப்படியே குடிச்சாலும் எந்த விதமான உடம்புக்கு டேமேஜ் பண்ணாத ஒரு இயற்கையான ஒரு மதுபானத்தை கொடுக்கணும்னு அந்தந்த நாடுகள் செய்யுது. ஆனா நீங்க இந்த திராவிட பயலுக சத்தியமா, ஏன்னா இதை வந்து நான் கேட்கிற ஒரு தமிழச்சி, இங்க இருக்கிறவன் எல்லாமே திராவிடன். என்னைக்கு ஒரு ஒருத்தர் நீங்க திராவிடன் திராவிடன் உங்களை சொல்றது உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்கிற மாதிரி. நாம் திராவிடன் அல்ல, நாம் தமிழர். அவனுக்கு வந்து தமிழ்நாட்டையே ஒழிக்கணும், தமிழனே ஒழிச்சு கட்டணுங்கிறனா தமிழுங்கிற பேரை அவனுக்கு பிடிக்கலையா? மத்திய அரசாங்கம் பெருமையான ஒரு வார்த்தை, ஒன்றிய அரசு கேடுகட்ட பயலுக. காமராஜரை பற்றி பேசுறதுக்கு உனக்கெல்லாம் தைரியம் வரக்கூடாது. நீ பேசு, காசை வாங்க, கோடிக்கணக்கா வாங்கி கொலைச்சுக்கிட்டே இரு, நல்லவர்களை பார்த்து கேவலப்படுத்து, கிண்டல் பண்ணு, நக்கல் பண்ணு, don't care. ஏன்னா இப்ப நம்ம ரோட்ல போறோம், ஒரு பன்னி வந்து அது பாட்டு சேத்துக்குள்ள இருக்கு, பன்னியை பார்த்து நம்ம ஏதாவது இது பண்றோமா? அது அதோட இயற்கையான குணம். அது இத்தனை எங்களுக்கு செய்த காமராஜரை தமிழ்நாட்டுல தோக்க வச்சது முழுக்க முழுக்க உங்களுடைய கருணாநிதி செய்த வேலை. எல்லா பத்திரிகைகளின் மேடையிலும் கருணாநிதி பேசும்போது அண்டங்காக்கா அண்டங்காக்கான்னு காமராஜர் ஐயாவுடைய நிறத்தை குறித்து கேலி பண்ணீங்க. உங்களுடைய ஓட்டு கலைத்தாயின் புதல்வன் எனக்கா இல்ல கருவாட்டுக்காரியின் மகனுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேவலமா பிரச்சாரம் பண்ணவர் கருணாநிதி. கருவாட்டுக்காரியின் மகனாக இருந்தன, யாரா இருந்தன, ஒரு தெய்வத்தாய் பெற்றெடுத்த அருமையான தமிழ் புதல்வன் காமராஜர் எங்க? தமிழகத்தை கெடுத்து குட்டிச்சவராக்கி கொண்டிருக்கிற நீங்க எங்க? அதே மாதிரி பெரிய செல்வச்செருக்கில் வாழ்ந்தவர் காமராஜன் பிரச்சாரம் பண்ணீங்க. கடைசியில சாகரப்ப ஒரு ஓட்ட சைக்கிள் கூட இல்லாம செத்துவர் ஒரு காமராஜர் ஐயா முதல்வர் பதவியில் இருந்துட்டு. இன்னைக்கு நீங்க இந்தியாவின் பணக்காரர்கள் பட்டியல உங்க குடும்பமே இருக்குது. நீங்க வந்து காமராஜரை பத்தி கொள்ளையடிச்சவங்க, விருதுநகர்ல கலப்பட தொழில் செய்தவர்கள் பேசுற இல்ல.
தமிழக பொறுத்தவரை ஊழல் என்ற ஒன்று காமராஜர் ஆட்சியில் இருந்து தான் ஆரம்பித்தது.
காமராஜர் ஐயா தமிழகத்தின் சொத்து, தமிழனின் சொத்து. இந்த ஈன விளையாட்டெல்லாம் இங்க வேண்டாம். மைண்ட் your words Mukhtar, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு.